Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பந்தலூர் அருகே சேரம்பாடி பகுதியில் ஆங்கிலேயர் காலத்தில் அமைக்கப்பட்ட ஹைட்ராம் நீரோட்டம் இயந்திரம் கண்டுபிடிப்பு. பந்தலூர் அருகே சேரம்பாடி பகுதியில் வெண்டுவர்த் எஸ்டேட் ஆங்கிலேயர் காலம் முதல் செயல்பட்டு வருகிறது. ஆங்கிலேயர் இதனை நிர்வாகத்திற்கு வந்த காலத்தில் எஸ்டேட் அலுவலர்கள் மற்றும் தொழிலாளர்கள் குடிநீர் தேவைக்கான வனப்பகுதி மத்தியில் சென்று வரவேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போது ஹைட்ராம் என்ற இயந்திரம் வடிவமைக்கப்பட்டு அதனை இந்த பகுதியில் உள்ள நீரோடை அருகே பொருத்தியுள்ளனர். மேலும் தானியங்கி சுழற்சி பம்ப் என்று அழைக்கப்படும் இந்த இயந்திரத்தில் மின்சாரம் மற்றும் எரிபொருள் ஏதும் இல்லாமல் தண்ணீரில் அழுத்தம் மூலம் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று மீட்டர் உயரம் உள்ள மேலாளர் பங்களாவுக்கு தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டு அங்கு தொட்டில் நிரப்பி தாழ்வான பகுதியில் உள்ள தொழிலாளர் குடியிருப்புகளுக்கும் மருத்துவமனைக்கும் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. இது இரு நிமிடத்திற்கு ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி இரண்டு வேகத்தில் நீர் செல்லும். இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தொண்ணூத்தி எட்டு லட்சத்தி அறுநூத்தி நாற்பது லிட்டர் தண்ணீர் விநியோகமாகும். நீரோடையில் அமைக்கப்பட்ட தொட்டியின் அளவு முப்பத்தி எட்டு அடி ஆறு இன்ச் என்ற அளவு கொண்ட தொட்டியில் சேமிப்பாகி இந்த ஹைட்ரா மூலம் செல்லும். பொதுவாக பெரிய குழாயில் தண்ணீர் வந்து சிறிய குழாய் வழியாக தண்ணீர் விநியோகம் செய்யப்படும். ஆனால் இந்த இயந்திரத்தில் சிறிய குழாயில் வரும் தண்ணீர் வேகத்திற்கு தண்ணீரில் பெரிய குழாய் வழியாக இந்த இயந்திரம் மேலே கொண்டு சென்றுள்ளது. எஸ்டேட் பகுதியை ஒட்டிய காட்சிமுனை அருகே எஸ்டேட் வனப்பகுதி மத்தியில் அமைந்துள்ளது இந்த ஹைட்ராம் இயந்திரம் இன்றளவும் பார்வையாளர்களை வியக்க செய்கிறது. எஸ்டேட் துணை மேலாளர் பிரபாகரன் கூறுகையில், கடந்த ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஜான் ஜோசப் மைக்கேல் என்பவர் மின்சாரம் மற்றும் எரிபொருள் இல்லாமல் உந்து சக்தி மூலம் தண்ணீரை மேட்டு பாங்கான பகுதிக்கு கொண்டு செல்லும் ஹைட்ராம் இயந்திரத்தை கண்டுபிடித்தார். ஆறு வால்வுகள் கொண்ட இந்த பம்ப் இந்தியாவில் சேரம்பாடி மற்றும் ஆக்ரா பகுதியில் மட்டும் உள்ளது. தற்போது ஒரு வால்வு கொண்ட இந்த பம்புகள் தயாரித்து வரும் நிலையில் ஆறு வால்வு கொண்ட இந்த பம்ப் குறித்து தெரிந்து கொள்ள பலரும் ஆர்வம் கொண்டு இந்த பகுதி வந்து பார்த்து செல்கின்றனர். அது மட்டுமில்லாது இப்பகுதி அழகிய நீர்வீழ்ச்சி காணப்படுகிறது. அதனை ஒட்டி மலை முகடுகள் லீவ் பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இங்கே காட்சி முனைகள் அமைந்திருப்பதால் சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த பகுதி ஒரு காட்சி முனை நீர்வீழ்ச்சி ஹைட்ராம் உள்ளதால் தமிழக சுற்றுலாத்துறை முன்வந்தால் எஸ்டேட் நிர்வாகம் மூலம் இந்த பகுதியை சிறந்த சுற்றுலா தலமாக மாற்ற முடியும். இதுபோன்ற அதிசயத்தக்க இயந்திரங்களை இளைய தலைமுறைகளுக்கு தெரிந்து கொள்ள முடியும் என்றார்.